ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்னால் வந்து முடியாது, நான் வந்து OPENING தான் ஆடுவேன் அப்படிங்கிற மாதிரி kl rahul வந்து ரொம்பவே ஆணித்தரமாக வந்து rohit sharma கிட்ட வந்து சொல்லியிருக்காரு. இதனால் ரெண்டாவது டெஸ்ட் போட்டியில் வந்து ஓப்பனர் யார் அப்படிங்கிற மாதிரி குழப்பமான ஒரு சூழல் வந்து இந்திய அணியில் வந்து இருக்குது. rohit sharma அவருக்கு வந்து குழந்தை பிறந்த காரணத்தினால பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா அணிக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டியில் வந்து அவர் வந்து ஆடலை. பும்ரா தலைமையில் தான் நம்ம இந்திய அணி அபாரமாக ஆடி 295 ரன்கள் வித்தியாசத்தில் வந்து ஜெயிச்சிருப்பாங்க. முதல் டெஸ்ட் போட்டி வந்து முடிவடைந்த நிலையில் அடுத்த ரெண்டாவது டெஸ்ட் போட்டி டிசம்பர் 6ஆம் தேதி வந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த போட்டி பார்த்தீங்கன்னா அடிலைடு ஓவல் கிரவுண்டில் வந்து நடக்குது. இப்போ இந்த ரெண்டாவது டெஸ்ட் போட்டிக்கு முன்பாக இந்தியா வந்து ஒரு ப்ராக்டிஸ் மேட்ச்சில் வந்து ஆட போகிறாங்க. அது வந்து ஆஸ்திரேலியா அணியினுடைய பிரைம் மினிஸ்டர் 11 அப்படிங்கிற ஒரு டீம் கூட வந்து பயிற்சி ஆட்டத்தில் வந்து ஆட போகிறாங்க. அந்த பயிற்சி ஆட்டம் வந்து நவம்பர் 30 மற்றும் டிசம்பர் 1 ஆகிய 2 தேதிகளில் வந்து பகலிரவு போட்டியாக வந்து நடக்க போகுது. இந்திய அணி மற்றும் ஆஸ்திரேலியா அணிக்கு எதிரான ரெண்டாவது டெஸ்ட் போட்டியுமே பகலிரவு போட்டியாக தான் வந்து நடக்க போகுது. கடந்த முறை இதே மாதிரி பகலிரவு டெஸ்ட் போட்டியில் தான் இந்தியா 36 ரன்னுக்கு வந்து ஆல் அவுட் ஆனாங்க. திரும்ப அதே மாதிரி ஒரு சம்பவம் வந்து நடந்துடக்கூடாது அப்படிங்கிறதுனால நம்ம இந்திய வீரர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக வந்து பயிற்சி மேற்கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரி சூழலில் தான் இப்போ வந்து rohit sharma அணிக்கு வந்து திரும்பியிருக்காரு. ROHIT எப்போதுமே வந்து OPENING தான் ஆடுவார். அவர் வந்து கேப்டனாக வருவதற்கு முன்னாடி தோனி தலைமையில் யங் பிளேயர் ஆடின சமயத்தில் அவர் வந்து 6வது 7வது அந்த மாதிரி இடங்கள் ஆடிட்டு இருந்தார். அவர் வந்து தோனி வந்து ஓப்பனராக ப்ரமோட் பண்ணார். அதுக்கப்புறம் வந்து எக்கச்சக்கமான சாதனைகள் ஓப்பனிங்கில் தான் rohit sharma வந்து பண்ணியிருக்காரு. ஓப்பனிங்கை தாண்டி மற்ற மிடில் ஆர்டர்லாம் rohit sharmaவுக்கு அந்த அளவுக்கு அதெல்லாம் வந்து செட் ஆகாது. வேணும்னா IPL மாதிரி ஒரு இடம் மும்பை ஸ்ட்ராங்காக இருக்காங்கிற பட்சத்தில் வேணால் ட்ரை பண்ணி பார்க்கலாமே தவிர இந்திய அணியில் அந்த மாதிரி ஒரு ரிஸ்கெல்லாம் வந்து எடுக்க முடியாது. அப்போ வந்து OPENING ROHIT ஆடினார்னா ஜெய்ஸ்வாலை தூக்க முடியாது, அவருக்கும் OPENING தான் வந்து வரும். அதே மாதிரி இப்போ வந்து ஜெய்ஸ்வால் லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேனாக இருக்கிறதுனால ரைட் டு லெஃப்ட் காம்பினேஷன் வரணும் அப்படின்னாலும் ஜெய்ஸ்வாலை தூக்கவே முடியாது. இன்னொரு புறம் வந்து kl rahulும் முதல் டெஸ்ட் போட்டி 2 இன்னிங்ஸ்லையுமே சூப்பராக வந்து ஆடிட்டார். kl rahulனுடைய அந்த ஒரு அனுபவமான ஆட்டம், அதே மாதிரி அவர் வந்து சப்போர்ட் பண்ணி ஆடினது, அவருடைய அந்த ஒரு ஆட்ட நுணுக்கம், இதுதான் வந்து என்ன வந்து களத்தில் நல்லா ஆட வச்சுது. நான் சதம் அடிப்பதற்கு முக்கியமான காரணமே வந்து எனக்கு RAHUL வந்து சப்போர்ட் பண்ணதான் அப்படிங்கிற மாதிரி வந்து ஜெய்ஸ்வால் வந்து பேட்டியும் வந்து கொடுத்துருக்காரு. அப்போ இந்த மாதிரி வந்து ஃபார்மில் இருக்க 2 வீரர்களை வந்து தூக்கிட்டு rohit sharma OPENING ஆடுறது அப்படிங்கிறது சிக்கலான ஒரு விஷயம். இன்னொரு புறம் rohit sharma சாதாரண ஒரு பிளேயராக இருந்தால் கூட பரவாயில்ல, அவர் தான் கேப்டன் அப்படிங்கிறப்ப அவரை வந்து பெஞ்சிலையும் வந்து உட்கார வைக்க முடியாது. அதனால பார்த்தீங்கன்னா இப்போ இந்திய அணியில் வந்து யாரை OPENING ஆட வைக்கிறது அப்படிங்கிற மாதிரி குழப்பம் இருக்கிறப்ப kl rahul பார்த்தீங்கன்னா rohit sharma கிட்ட ரொம்ப ஓப்பனாகவே வந்து பேசியிருக்காரு. நான் வந்து OPENING ஆடுறேன், ஓப்பனிங்கில் நான் வந்து இப்போ வந்து நல்லா வந்து செட் ஆயிருக்கேன், அதேமாதிரி ஃபார்ம் அவுட்லேருந்து திரும்ப ஃபார்முக்கு வரதுக்கு எனக்கு வந்து இது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக வந்திருக்கும், அதனால் உங்களோட இடத்த விட்டு கொடுங்க, நானே வந்து ஓப்பன் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி kl rahul வந்து சொன்னதாகும். இன்னொரு புறம் சரி ஓகே ஆடு அப்படிங்கிற மாதிரி rohit sharma வந்து சம்மதம் வந்து தெரிவிச்சிட்டார் அப்படின்னு வந்து அப்டேட் வந்து வருது. இப்போ வந்து இதனால பார்த்தீங்கன்னா subhman gill வந்து ஆடுவாரா மாட்டாரா அப்படிங்கிற மாதிரி குழப்பமான ஒரு சூழல் வந்து இருக்குது. ஏன்னா வந்து மூணாவது இடத்தை தாண்டி இன்னும் அடுத்து நாலாவது இடம் கோலி கண்டிப்பாக விட மாட்டார். 5, 6 இந்த மாதிரி இடங்களில் rohit வந்து ஆட முடியாது. அப்போ ஒன்று OPENING ஆடணும், இல்லைன்னா மூணாவது இடத்துல தான் வந்து ஆடணும். அதனால வந்து KL ராகுலுக்காக பார்த்தீங்கன்னா subhman gill வந்து உட்கார வச்சுட்டு rohit sharma வந்து மூணாவது இடத்துல களமிறங்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளானில் வந்து இருக்கார் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அப்போ வந்து KL ராகுலுக்காக பார்த்தீங்கன்னா கில்லை வெளியில் அனுப்பிட்டு ஒரு ரிஸ்கான ஒரு முயற்சியில் வந்து rohit sharma வந்து எடுத்திருக்காரு. ரெண்டாவது டெஸ்ட் போட்டியில் பிளேயிங் லெவலில் இந்த மாதிரி ஒரு சிக்கல் வந்து உண்டாயிருக்கு. நன்றி.